மனைவியை மறைத்த மோடி குறித்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி கூறுவதை இப்போது கேட்கலாம்.
அது பதினேழு வயதில் வந்து விருப்பம் இல்லாமல் அஹ், பெற்றோர்களால் வற்புறுத்தி நடக்கப்பட்ட கல்யாணம் அது. அதன் பின் வந்து அவருக்கு வந்து இந்த ஹிந்துத்துவா கல்ச்சர் மேலே வந்து ஒரு ப- ஒரு ஈர்ப்பு வந்து அதன் பின் நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற காரணத்தால் வந்து இது போல ஒரு காரணம் கூறியிருக்காரு நேத்து. அதை பற்றியும் கருத்து என்ன மேம்?
அதாவது ஒரு திருமணம் என்று நடந்துவிட்டால் அந்த திருமணம் வந்து பெற்றோர்களால் நடத்தி வைக்கப்பட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட ஒரு திருமணம் நடைபெறவில்லை அல்லது அந்த திருமணம் சட்டத்திற்கு எதிரானது, அதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று அவர் கூறியிருக்க வேண்டும். அப்படி எதுவுமே கூறவில்லை. இன்றைக்கு அது என்னுடைய மனைவி என்று கூறுகிறார். எனக்கு ஆ திடீரென்று இப்போ ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் அவருக்கு பிடிக்கவில்லையா என்று கேள்வி எழுகிறது.
மேம், கடந்த நான்கு தேர்தல்லையும் இது மாதிரி வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது I don't have any one சொல்லிட்டு அந்த இதில் சைன் பண்ணியிருக்காரு. இப்போ தற்பொழுது இந்த தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வந்து இதே மாதிரி வந்து ஒற்றுக்கொள் உண்மையை ஒற்றுக்கிட்டாரு. இது அந்த நேர்மையை காட்டுதா? அவர் நேர்மையை காட்டுதா இந்த விஷயம்? நேர்மையை மக்களை கருத வைக்குமா அந்த விஷயம்?
இல்லை, நிறைய நாள் பொய் சொல்லிட்டு திடீர் ஒரு நாள் உண்மை சொன்னால் சொன்ன பொய்யெல்லாம் மாறிடுமா? நிச்சயமா இல்லை. பொய் பொய் தானே. இத்தனை ஆண்டுகள் ஒரு பொய்யை கூறி மூன்று முறை முதலமைச்சர் பதவியில் இருந்து நான் உண்மைக்கு புறம்பாக எதையுமே சொல்லலைன்ட்டு பிளட்ஜ் எடுக்கிறாரு. அந்த பிளட்ஜுக்கு என்ன மரியாதை? இந்த நாட்டில் முதலமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த உயர் உயர்ந்த அளவுக்குள்ள ஒரு மக்களின் நம்பிக்கையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சத்தியப்பிரமாணம். அந்த சத்திய பிரமாணத்தை எடுத்துக்கொண்டு அதில் அவர் பொய்யை கூறியிருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது அந்த சத்திய பிரமாணத்திற்கு என்ன மரியாதை என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இவர் செஞ்சிருக்காரு.
மேம், நாடெங்கும் வீசுகிறது அப்படின்னு சொல்லப்படுற மோடி அலை இதனால் பாதிக்குமா?
மோடி அலை வீசுகிறதுன்னு எல்லாம் நீங்கள்லாம் சொல்றீங்க, எனக்கு ஒரு அலையும் தெரியல. அப்படிப்பட்ட ஒரு அலை இருந்தால் அந்த அலையில் பல பல பொய்கள் அடங்கி இருப்பதை பார்க்கிறோம். அதில் ஒரு பொய் தான் இதுவும். இந்த பொய்யான அலையை மக்கள் விரும்பவில்லை. உண்மையான ஒரு மக்களுக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய எது மாதிரி அலையாக இருந்தாலும் எங்களை போன்றவர்கள் வரவேற்போம். உண்மைக்கு புறம்பான அலைகளை மக்கள் நம்பக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.